உண்மையில் மந்திரங்கள் பலிக்குமா?
அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் திறந்திடு சீசேம்.
டிங் டிங் டிகானா டங் டங் டகானா.
இது போன்ற மந்திரங்களை Mythology மற்றும் FANTASY படங்கள்ல பார்க்கலாம். இந்தியா போன்று ஆன்மீகமும் புராணங்களும் நிறைந்த நாட்டில மந்திரங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மந்திரங்கள் என்றால் என்ன? தமிழ் இலக்கியங்கள் மந்திரங்களை பற்றி என்ன சொல்கின்றன? எல்லா மந்திரங்களிலும் அறிவியல் இருக்கா? மந்திரங்கள் உண்மையில் பலிக்குமா? இது போன்ற பல கேள்விகள் நம்மிடம் உள்ளன. வாருங்கள், தென்புலத்தாரிடமே மந்திரங்களை பற்றிய விளக்கத்தை கேட்போம். மந்திரங்கள் என்பது பொது பார்வையில் கண்கட்டு அல்லது மாயாஜால வித்தை, சித்துவேலை, இறைவனை போற்றும் சுலோகங்கள், நோயினை போக்கும் மருந்து என பலவாறு நினைக்கின்றோம். முதலில் ஆஸ்திக மற்றும் நாஸ்திக பார்வையில் மந்திரத்தை பார்க்காமல் மானிட பார்வை எனப்படும் Anthropology யில் மந்திரத்தை அணுகினால் மந்திரங்களை நன்றாக புரிந்து கொள்ளலாம். நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழி தானே மந்திரம் என்ப என்கிறது தொல்காப்பியம். மந்திரங்கள் என்பது வெறும் ஒலிக்கூட்டங்கள்தான். ஆனால் நிறைந்த மொழியினை கொண்ட சான்றோர்கள் அதை ஆணையிட்டு சொல்லும்போது அவை மந்திரங்களாக மாறுகின்றன. பொதுவாக மந்திரங்கள் ஆணையிட்டு சொல்லப்படும். தொல்காப்பியரின் வார்த்தைகளை திருவள்ளுவரும் நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்று வழிமொழிகிறார். பல சமயங்களில் அகூரங்கள் என்று சொல்லப்படுகின்ற மந்திரங்களுக்கு பொருளே இருப்பதில்லை. உதாரணமாக ஜம், ஹ்ரீம், க்ளீம் என்ற பீஜ அகூரங்களில் எவ்வித பொருளும் இல்லை. இந்த சொற்களின் அதிர்வு மூலம் ஆணையிடுகிறார்கள். ஆன்மீக மற்றும் சமயங்களின் பார்வையில் மந்திரம் என்பது சொற்களின் ஒலி அலைகளை கட்டுப்படுத்தி அவற்றை பெரும் சக்தியாக மாற்ற முடியும் என்று நம்புகிறார்கள். அதனால்தான் கோயில்களில் பல ஆயிரம் முறை இந்த மந்திரங்கள் சொல்லப்படுகின்றன. மானிடவியல் பார்வையில் மந்திரம் என்பது இயற்கையின் இயக்க விதிகளை புரிந்து கொள்ள இயலாத ஆதிமனிதன் இயற்கையை கட்டுப்படுத்த அதன் பயன்களை பெற்றுக்கொள்ள உருவாக்கிய ஒன்றே மந்திரம் என்பதாகும். அறிவியலும் மந்திரமும் தொடக்கத்தில் பிரித்தறிய முடியாதிருந்தது. அதையே Science and magic are in their earliest stage indistinguishable என்று சட்டோ பாத்யகா குறிப்பிடுகிறார். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் மந்திரங்கள் என்பது வேட்டை, போர், பயிர் செழிப்பு, கால்நடை வளர்ப்பு, இயற்கையை கட்டுப்படுத்த பொருளாதாரம் சார்ந்து பயன்பட்டது. மந்திரங்களின் பயனை வைத்து தூய மந்திரம், தீய மந்திரம், உற்பத்தி மந்திரம், பாதுகாப்பு மந்திரம் என்று 4 வகையாக பிரிக்கலாம். மந்திரங்கள் நிகழ்த்தப்படும் முறையினை வைத்து ஒத்த மந்திரம் மற்றும் தொத்து மந்திரம் என்று 2 வகையாக பிரிக்கலாம். Pre-History காலத்தில் காணப்படும் மந்திரங்கள் அனைத்தும் ஒத்த மந்திரம் மற்றும் தொத்து மந்திரம் வகையை சார்ந்தது. ஒத்த மந்திரம் ஒத்ததை ஒத்தது உருவாக்குகிறது என்பது ஒத்த மந்திரம். கிராம தெய்வங்களுக்கு கோயில் திருவிழாவையொட்டி உருவம் நேர்ந்து விடுதல், குழந்தை பேறு வேண்டி சிறுமரத் தொட்டில்களை கிராம கடவுளுக்கு நேர்த்திக்கடன் செய்வது, உடல் குறைபாட்டை போக்க அந்த உடலுறுப்பை நேர்த்திக்கடனாக செலுத்துதல் போன்றவை ஒத்த மந்திரத்திற்கு உதாரணம். தமக்கு ஏற்படும் பிரச்சனையை ஒத்த பொருட்களை பரிகாரம் செய்வதன் மூலம் சரி செய்து விடலாம் என்பது ஒத்த மந்திரத்தின் நம்பிக்கை. சில விலக்குகளும் ஒத்த மந்திரத்தின் அடிப்படையில் செய்யப்படுகின்றன. உதாரணமாக, மங்கள நிகழ்ச்சியில் விதவைகளை பங்கு பெறுவதை விலக்குவது, கணவனை இழந்த பெண்ணிற்கு மங்கள தாலியை அகற்றுதல், பெண் வளைகாப்பில் குழந்தை பேரற்ற பெண்களை விலக்குதல், ஒட்டிய வாழைப்பழத்தை உண்ணும்போது இரட்டை குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை, உடைந்த கண்ணாடியில் முகம் பார்ப்பது கெடுதல் போன்றவை ஒத்ததை ஒத்தது உருவாக்கும் என்ற ஒத்த மந்திரத்தின் அடிப்படையில் விலக்கி வைக்கும் சடங்குகள் எனலாம். தொத்து மந்திரம். பொருள்களை ஒருமுறை ஒன்றாகச் சேர்த்துவிட்டால் அவற்றை பிரிக்க முடியாது. ஒன்றுக்கு நடந்தால் மற்றொன்றுக்கு பாதிக்கும் என்பது தொத்து மந்திரம். உதாரணமாக, நோயால் ஆட்கொண்டவரின் தலையை கோழி முட்டையால் 3 முறை சுற்றி பின்னர் அதை வீதியில் எறிவது, மிளகாய் வற்றலையும் உப்பையும் சிறு பொட்டலமாக கட்டி உடலை தடவி நெருப்பில் இடுதல் போன்ற சடங்குகளை குறிப்பிடலாம். நோயற்றவற்றை தொற்றி அதனை அழிப்பதன் மூலம் நோயும் அழிந்து போகிறது என்பது தொற்று மந்திரத்தின் நம்பிக்கை. அக்ரிணை பொருளுக்கும் உதாரணமாக மரம், பொம்மை ஆன்மா உண்டு என்றும் அந்த அக்ரிணை உயிர்கள் நம் துயரங்களை நமக்காக சுமக்கும் பலியாடு என்றும் ஆதி மனிதன் கருதினான். நோய், தீய ஆவி, கண்ணேறு, துரதிருஷ்டம் பலியாட்டுக்கு மாற்றப்பட்டு அது அழிக்கப்படும் போது நோயும் அழிக்கப்படும் என்பது அவனது நம்பிக்கை. இது தீமையை மாற்றுவிக்கும் மந்திரம் எனப்படும். தேங்காய், கோழி முட்டை, எலுமிச்சை, உப்பு, மிளகாய் போன்றவை பலியாடாக பயன்படும்.
குழந்தையின் தலையை கற்பூரத்தால் சுற்றி அதனை எரிப்பது, திருஷ்டி பரிகாரமாக எலுமிச்சம்பழத்தில் குங்குமத்தை தடவி திருஷ்டி சுற்றி போடுதல், கண்ணேறு படாமல் இருக்க பூசணிக்காய் கட்டுவது, திருஷ்டி பொம்மை செய்வது, சீனக்காரம், மிளகாய், எலுமிச்சை கயிறால் கட்டுவது போன்றவை தீமையை மாற்றுவிக்கும் தொற்று மந்திரத்தின் நம்பிக்கை. இது ஆதி மனிதனின் உளவியல் சம்பந்தமான நம்பிக்கை. ஆறுகள் பல்வேறு பொருள்களை அடித்துச் செல்வதைப் போல் தன் பாவங்களை கழுவி இழுத்துச் செல்லும் என்ற நம்பிக்கையில் ஆறுகளில் மூழ்குதல், முதல் மனைவி இறந்து விடுவாள் என்றால் வாழை மரத்துக்கு தாலி கட்டி பின்னர் அதை வெட்டி எறிதல் போன்றவையும் தொற்று மந்திரத்தின் தொல்லட்சங்களே. உண்மையில் இந்த மந்திரங்களுக்கும் சமயங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. பல நாடுகளில் இதே சடங்குகள் வேறு வேறு பெயர்களில் நடைபெறுகின்றன. அவர்களுக்கு இந்த சமயங்களின் அறிமுகம் கூட கிடையாது. சமயத்தின் முந்திய வடிவங்களில் ஒன்று மந்திரம். இன்றைய நிலையில் எல்லா சடங்குகளுக்கும் புராண இதிகாச சாயம் பூசி சமயங்களில் கரைக்கின்றோம். இந்த எல்லா சடங்குகளில் விஞ்ஞான கூறு இருப்பது போல் காட்ட முற்படுகின்றோம். இந்த மந்திரங்களின் அடிப்படையை புரிந்து கொண்டால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சடங்குகளின் காரணம் புரியும். சடங்குகளை சம்பிரதாயமாக செய்யாமல் அதிலுள்ள மானிடவியலை புரிந்து செயல்பட வேண்டும். ஆதி மனிதன் அறிவுக்கு எட்டாதவற்றை கட்டுப்படுத்த மந்திரங்களை சடங்காகச் செய்தான். அதை இன்றும் செயல்படுத்த வேண்டுமா என்பது அவரவர் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் விலங்குகள் வாகனமாக பயன்படுத்திய போது அவைகளுக்கு கட்டிய திருஷ்டி கயிறை வாகனங்களுக்கு கட்டி அதில் அறிவியலை தேடுவது சடங்குகளை சம்பிரதாயமாக மட்டுமே புரிந்து கொண்டதன் விளைவுதான். மானிடவியல் அணுகுமுறையோடு மந்திரங்களையும் சடங்குகளையும் ஆராய்ந்து செயல்படுவோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரிடம் இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.